Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்கள் நடித்த அரசாங்க திரைப்படம் எந்தெந்த திரையரங்கில் எவ்வளோ நாள், அறுபது நாள், எழுபது நாள் எந்தெந்த திரையரங்கில் ஓடியது என்று வரிசையாக நாம் பார்க்கலாம் வாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படம் அரசாங்கம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி எட்டாம் வருடம் ஆர் மாதேஷ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் இசையமைத்துள்ளார். ஐந்து பாடல்கள் கொண்ட இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், செரி பிண்டோரா, பிஜுமேனன், நவிதா கவுரா, ரியாஸ் கான், ரவிச்சந்திரன் போன்றோர் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் தன்னோட மச்சனனை கடத்தி வச்சிருக்கிற எங்கன்னு கண்டுபிடிக்கிறது தான் படத்தோட கதை. இந்த படம் மிக பிரமாதமான ஒரு படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலீஸ் அதிகாரியாக நடித்த மிக சூப்பர் படம், சூப்பர் ஹிட் படம். இந்த திரைப்படம் வெளியான திரையரங்கில் உட்லேண்ட் திரையரங்கிலும், அண்ணா பிரைவேட், மோஷம், கமலா திரையரங்கில், மகாராணி, கோபாலகிருஷ்ணன், சைதர் ராஜா, ரோஹிணி, சென் திருவாற்றியூர் ஜெயந்தி, அம்பத்தூர் வேல்முருகன், தாம்பரம் எம்ஆர், உள்ளரம் குமரன், காஞ்சிபுரம் கார்த்திகேயன், பூந்தமல்லி விக்னேஸ்வரா, அனகாபுத்தூர் அருண்மதி, திருத்தணி மினிகோல்டு, திருவாற்றியூர் ஒடியன்மணியன், திருவள்ளூர் பாபு, கடம்பம் அன் கண்ணன் திரையரங்கிலும், மூலக்கடை ஸ்ரீ சண்முகா, மதுராந்தகம் ஆர்கே தேட்டரும், பொன்னேரி வெற்றிவேல் திரையரங்கிலும், ஈரோடு மாணிக்கம், கோவை ராஜா, திருப்பூர் சரண், உடையம்பாளையம் வேல்முருகன், அம்மாப்பேட்டை ஸ்ரீமுருகன், உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ பசுபதி, திருச்சி மணியிலும், கரூர் கவிதாவிலும், ஜெயங்கொண்டம் ஜனார்தனம், அரியலூர் நடராஜன், வேதாண்டம் பிரியாவிலும், வால்டர் சேப்ரியலும், ஆடுதுறை ஆர்சிசியிலும், கோவை தர்ஷ்னா, கணபதி வேலன், ஈரோடு அன்னபூர்ணி, ஆலந்தூர் கோகுலம், அவினாசி சிந்து, அந்தியூர் செல்வம், தேனி சுந்தரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் சந்தோஷ், கடலூர் வேல்முருகன், அருப்புக்கோட்டை தமிழ்மணி, சிவகாசி தங்கமணி, கம்பம் தேவிபாலா போன்ற திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. தென்காசி பாலாவிலும் சுரண்டை கவிதாவிலும் இந்த திரைப்படம் வெளியானது. திருநெல்வேலி மற்றும் பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் முதல் இருநூறு திரையரங்குகளில் இந்த திரைப்படம் தமிழகத்தில் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் ஓடியது இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள் கடந்து ஓடிய திரையரங்கை பார்க்கலாம். உட்லேண்ட் திரையரங்கிலும் அண்ணா பிரைவேட், மோஷம் கமலா, மகாராணி கோபாலகிருஷ்ணா, சைதராஜா, ரோஹிணி, திருவாரூர் ஜெயந்தி, அம்பத்தூர் வேல்முருகன், தாம்பரம் எம்ஆர் குமரன், காஞ்சிபுரம் கார்த்திகேயன், பூந்தமல்லி விக்னேஸ்வரா, அனகாபுத்தூர் அருண், திருவாற்றியூர் ஒடியமணி, திருவள்ளூர் பாபு, கடம்பம் கண்ணன், மூலக்கடை சண்முகம், மதுராந்தகம் ஆர்கே, பொன்னேரி வெற்றிவேல் போன்ற திரையரங்கில் இந்த திரைப்படம் மூன்று வாரம் நான்கு வாரங்கள் கடந்து இந்த திரைப்படம் ஓடியுள்ளது. ஈரோடு மாணிக்கமுன், கோவை ராஜா, திருப்பூர் சரண், உடையான் வேல்முருகன், அம்பத்தூர் ஸ்ரீமுருகன், அம்மாப்பேட்டை, உளுந்தூர்பேட்டை, திருச்சி மணி, கரூர் கவிதா, ஜெயங்கொண்டம், அரியலூர் நடராஜ், வேதாண்டம் பிரியா, Aduthurai R C, Kovai Dasna, Ganapathi Velan, Erode Annapoorani, Theni Sundaram, Srivilliputhur Cuddalore Velmurugan, Aruppukottai Tamilmani, Sivakasi Thangamani, Cumbum Devibala போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் ஐந்து வாரங்கள் கடந்து ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் மற்ற திரையரங்குகளில் ஆறு வாரம் கடந்து ஓடியுள்ளது. உட்லண்ட் திரையரங்கிலும் அண்ணா, மோசம், கமலா, திருவாரூர், சேந்தி, அம்பத்தூர், தாம்பரம், குமரன், காஞ்சிபுரம் கார்த்திகேயன், பூந்தமல்லி விக்னேஸ்வரா, அனகாபுத்தூர் அரு அருண்மொழி, திருத்தணி மினிமேகலன், திருவாற்றியூர் ஒடியன்மணி, திருவள்ளூர் பாபு மற்றும் ஈரோடு மாணிக்கம், கோவை ராஜா, திருப்பூர் உடையம்பாளையம் வேல்முருகன், அம்மாப்பேட்டை ஸ்ரீமுருகன் போன்ற திரையரங்குகளில் இந்த திரைப்படம் நாற்பத்தஞ்சு நாள் கடந்து ஓடியுள்ளது. மற்ற திரையரங்குகளில் இந்த திரைப்படம் என்று பார்த்தால் ஐம்பது நாள் கடந்து ஓடிய திரையரங்கை தான் இன்று நாம் வரிசையாக பார்க்க போகிறோம். ஈரோடு மாணிக்கம், கோவை ராஜா, திருப்பூர் அரண்மனை, உடையம்பாளையம் வேல்முருகன், அம்மாப்பேட்டை ஸ்ரீமுருகன், அம்பத்தூர் உடுமலைப்பேட்டை திரு பசுபதி போன்ற திரையரங்குகளில் இந்த திரைப்படம் ஐம்பது நாள் கடந்து ஓடியுள்ளது. கோவை தஸ்னாவிலும், கணபதி வேலனிலும், அருப்புக்கோட்டை தமிழ்மொழியிலும், கடலூர் வேல்முருகன், சிவகாசி தங்கமணி, கம்பம் தேவிபாலா போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் ஐம்பத்தஞ்சு நாள் கடந்து ஓடியுள்ளது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு கலெக்ஷனை கொடுத்தது. ப்ரொடியூசருக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படுத்தாத ஒரு திரைப்படம். இந்த திரைப்படங்கள் ஐம்பது நாள் கடந்து ஓடியது. கோவை ராஜா மற்றும் ஈரோடு மாணிக்கம், திருப்பூர் சரண்யா, அம்மாப்பேட்டை ஸ்ரீமுருகன், பூராம்பட்டி கணபதி போன்ற இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஐம்பது நாள் கடந்து ஓடுகிறது. மொத்தம் இந்த திரைப்படம் தமிழகத்தில் அறுபது நாள் கடந்து பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் ஓடியுள்ளது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துள்ளது. இந்த திரைப்படம் அரசாங்கம் எந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வசூலையும் கொடுத்தது. ஐம்பது நாள் ஓடியது என்பது இந்த காலகட்டத்தில் மிக பெருமையான ஒரு பெரிய விஷயம்தான். கேப்டன் நடித்த கேப்டன் நடித்த திரைப்படங்கள் ஒவ்வொரு திரையரங்கிலும் வரிசையாக நாம் சேனலில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் இது பண்ணுங்க. கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் இது பண்ணுங்க. இதுபோல செய்திகளை தொடர்புக்கு பிடிஎன் சினிமாவை.